என்னது, நம்ம தூத்துக்குடியில Beef சம்சா, chicken சம்சா, முட்டை சம்சா கிடைக்குதா? எங்கெங்க? ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். ரஸ்க் பைட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப் தான் வந்திருக்கேன். இந்த ஷாப் லொகேஷன் கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் கேட்ல இருந்து சாக்கடை பாலம் இருக்கும், அந்த கார்னர்ல தான் அந்த கடை வச்சிருக்காங்க. இப்ப என் கையில இருக்க ரேட் பதினஞ்சு ரூபா.
chicken ரோல்
இந்த chicken ரோல் வந்து எப்படி இருக்குன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. உள்ள ஸ்டஃப் வச்சிருக்காங்க, சிக்கன் ஓரளவு வச்சிருக்காங்க, நல்லா சூப்பரா இருக்கு. பெப்பர் எல்லாம் போட்டிருக்காங்க, தரமா இருக்குங்க. Beef ரோலு இதோட ரேட் இருபது ரூபா. இந்த Beef ரோல் வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. உள்ள வெங்காயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Beef நல்லா கொத்தி அதுல ஒரு மசாலா போட்டு பண்ணிருக்காங்க. உள்ள இருக்க ஸ்டஃப் வந்து வீட்லயே செஞ்சு செஞ்சு கொண்டு வந்து இங்க வச்சு ரெடி பண்ணி பொரிச்சு கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்குங்க, மஸ்ட் ட்ரை. முட்டை சம்சா இதோட ரேட் பன்னெண்டு ரூபா. முட்டை சம்சால உள்ள ஒரு அரை முட்டை வச்சிருக்காங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி அதை பெப்பரு சின்ன சின்ன மசாலாவும் போட்டிருக்காங்க. தரமா இருக்குங்க. பர்சனலா எனக்கு என்ன பிடிச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த முட்டை சம்சாவும் Beef ரோலும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது மக்களே. கண்டிப்பா இங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Take care, bye, see you. Wait wait wait, மறக்காம Mr.Kaatupoochi பேஜையும் தூத்துக்குடி மக்கள் பேஜையும் ஃபாலோ பண்ணிருங்க.